மணலூர்பேட்டை அடுத்த ஆதி திருவரங்கம் ரங்கநாதர் கோயிலில் நடைபெறும் கும்பாபிஷேக பணிகளில் முறைகேடு நடைபெறுவதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற உள்ள நிலையில் கோயில் செயல் அலுவலர் பாக்கியராஜ் என்பவர் உபயதாரர்களிடம் தன்னிச்சையாக பணத்தை பெற்று கையாடல் செய்ததாகவும் பணிகள் முறையாக நடைபெறவில்லை எனவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. செயல் அலுவலரின் மோசடிகளை திமுக அறநிலையத்துறை அதிகாரிகள் கண்டு கொள்ளாமல் இருப்பதாக பொதுமக்கள் விமர்சித்துள்ளனர்.
இந்த கோவிலில் உள்ள செயல் அலுவலர் ஆர் பாக்கியராஜ் என்பவர் தன்னிச்சையாகவும் பல்வேறு ப செயல்பாடுகளில் பல்வேறு இடங்களில் டோனர்கள்ட்ட நிதி நிதிகளை பெற்று கையாடல் செய்துள்ளார். அவ்வாறு செய்யப்பட்ட கையாடல் பணங்களை வந்து கணக்கிலும் காட்டவில்லை. இது சம்பந்தமாக ஊர் ஊரில் உள்ள பொதுமக்களுக்கும் அவர் அவருடைய அறங்காவலர் குழுவினருக்கும் தெரியும். இது எல்லாம் கா கேட்டால் அதற்குரிய தகுந்த பதில் சொல்வதில்லை. என்னை யாரும் கேள்வி கேட்க முடியாது என்று பொதுமக்களை சில ஆட்களை வைத்து மிரட்டி வருகிறார்.